S A Engineering College. For admissions, visit S A E C dot A C dot in. S A College of Arts and Science. For admissions, visit S A C A S dot A C dot in.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பன்னிரண்டு வரை.
வணக்கம் Dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல், பொருளாதார, சமுதாய பிரச்சனை அலசக்கூடிய நிகழ்ச்சியில் இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தடா பெரியசாமி நம்மிடம் வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் சில வினாக்களை கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார். இப்போ தொடர்ந்து ஜாதிய ரீதியாக பல்வேறு நிகழ்வு நிகழ்வுகள் இப்போ வந்து திராவிட மாடல் அரசில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது ஒரு குற்றச்சாட்டு. உதாரணம் பார்த்தீங்கன்னா சேலம் ஓமலூர் பக்கத்தில் இருக்கிற கிராமம், அங்கே அந்த அம்மன் கோயிலில் வந்து ஜாதி ரீதியான செயல்பாடுகள்லாம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கப்படலாம்.
ஆமாம்.
முக்கியமான பட்டியலின மக்களுக்கும் வேறு சில சமூகத்தினருக்கும் மோதல் ஏற்படும் வண்ணையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வை?
இல்லை, பொதுவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அப்படின்னு நீங்கள் கணக்கில் எடுத்து பார்த்துக்கிங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை இது மாதிரி பிரச்சனை வரும், அப்பப்போ வரும், அது பண்ணுது. ஆனால் அதை கையாளுகிற விதம் இருக்கு இல்லையா, அதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்கும்போது சட்டம் ஒழுங்கை அதை கட்டுக்குள் கொண்டு வந்தாங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது உடனடியாக எப்படி அதை தீர்க்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து கையாண்டதை நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடக்கக்கூடிய பல விஷயங்கள் எதுவுமே அதை வந்து கையாளுறத விதம் தப்பாக இருக்குது. அது அந்த ஆட்சியினுடைய இவங்க பொறுப்படுத்துறதுக்கு பிறகு தான் அந்த மாதிரியான ஒரு போக்கு நடக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையை ஒட்டி பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது. வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சு. இதுக்கு முன்னே நீங்கள் பாருங்கள், அதிமுகவினுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்க மிரண்டாங்க. அதாவது வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் அவ்வளோ கண்ட்ரோலில் இருந்தது. தன்னை வந்து ஒரு ரவுடின்னு சொல்லிக்கிறதுக்கே பயந்தான் ஒவ்வொருத்தருமே.
ம் ம்
இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கு.
ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் உங்களுக்கு வந்து ஓமலூரில் நடந்த அந்த பகுதியில் நடந்த இந்த சாதிய வன்கொடுமை விஷயங்கள் கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்களால் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அரசு தவறி இருக்குங்கிறது தான். இது மாதிரி வந்து நீங்கள் அடிக்கிட்டே போகலாம். அது ஒவ்வொன்றா இப்போ நீங்கள் வந்து நாங்குநேரில் அந்த தம்பி இப்போ கூட வந்து நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறாரு. அவர் அடித்து அந்த கை காலெல்லாம் உடச்சி நான் கூட போய் பார்த்தேன், அந்த தம்பி பார்த்துருக்கேன். இப்போ கூட நல்ல மதிப்பெண் பெற்றிருக்காரு. அவர் கூட இன்றைக்கி அவருடைய பேட்டி கூட சொன்னபோது அப்படிப்பட்டவர் கூட வந்து நல்லா அவங்க படிக்கணும், முன்னுக்கு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு தான் அந்த தம்பி சொல்லியிருக்கான்.
கல்வி அறிவு பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அப்போ பாதிக்கப்பட்ட அந்த தம்பியை பாருங்கள், அந்த மாதிரி ஒரு இறக்க மனப்பான்மையில் தான். அப்போ அந்த மாதிரி ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு வேணும்னுங்கிற அந்த பையன் சின்ன வயசில் சொல்கிறான்.
ம்
இப்போ அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் இருக்கணுமே தவிர அதை தாண்டி அந்த சட்டம் ஒழுங்கை கையாள தெரில அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து புதுக்கோட்டையில் பாருங்கள், இன்னமும் கண்டுபிடிக்க முடியலன்னா அது என்ன சட்டம் ஒழுங்கு? நாங்கள் அந்த
அதான் அது தண்ணி தொட்டியில் சாணம் க மாட்டு சாணம் கலந்துச்சுல
இல்லை ஆனால் முதல்ல முதல் நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டுக்கு மேலே போயிடுச்சு அந்த வேங்க வயல் விஷயம்.
வேங்கை வயல். ம்
இப்போ பாருங்க வந்து அடுத்தது சாண சாணம் கலந்தா சொல்கிறாங்க. இப்போ அது கூட அது இல்லை இதுலன்னு மா மாற்றுறாங்க.
ம்
அது வந்து சாணமே இல்லை, அது வந்து வெறும் இதுதான் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அப்படின்னா இப்போ அந்த நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
ம்
ஏன்னா டேங்கை கழுவாதவே அப்படியே விட்டாங்களா? அதை பாசம் பிடிக்கிற அளவுக்கு அதை டேங்கை கழுவாத விட்டாங்க.
ம்
அப்போ அப்படின்னா நீங்கள் முதல்ல அது பா பா பிடிஓ என்ன பண்ணாங்க, அந்த டேங்க் ஆப்ரேட்டர் என்ன பண்ணாங்க அப்படிலாம் கேள்வி இருக்குது. அதனால் இது எல்லாமே தப்பு தப்பாக இருக்குங்க.
ம்
அப்போ இவங்க வந்து நாங்கள் திராவிட மாடல் அரசு, ரொம்ப நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி, அதுவும் குறிப்பாக பட்டியல் சமுதாயத்துக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு ஓர வஞ்சனையாக இருக்குது. மக்களை அந்த மக்களுக்கான சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க அது தவறிடுச்சு.
இல்லை, நீங்கள் அப்படி சொன்னாங்க கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கான ஒரு அரசாக இருக்குது. ஏன்னா கருணாநிதி இருக்கும்போது அதே வார்த்தையை சொல்லுவார், நாங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கான அரசாக தான் செயல்படுகிறோன்றார்.
ஆமாம் ஆமாம் பங்காளி.
ஆமாம், அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திருமாவளவன் போன்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து சரியான பங்களிப்பை கொடுக்கின்றோம் அவருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மதிமுக கூட ஒரு சீட்டு தான் கொடுத்தோம், விடுதலை சிறுத்தைக்கு இரண்டு சீட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா நாங்கள்.
ம்
ஸோ நான் வந்து அவங்களுக்கு வந்தான பங்களிப்பு அதிகமாக இருக்கிறன்ற விஷயத்த சொல்கிறாங்க இல்லையா?
இல்லை இல்லை பங்களிப்புலாம் இல்லை. ஒரு மூணு கேட்டார், ஒரு பொது தொகுதி வேறு கேட்டார், கொடுக்கல.
ம்
வேறு வழி இல்லாமல் வாங்கிக்கிட்டாருன்னு தான் திரும்ப வாங்கிட்டார்.
ம்
மற்றபடி வந்து அவருக்கு வந்து சரியான அங்கீகாரத்தை கொடுத்துட்டாங்க. அவர் ரொம்ப மன உளைச்சலில் தான் அதை வாங்கியிருக்கிறதா எனக்கு கிடைச்ச தகவல்.
ம்
அதனால் வேறு வழி இல்லாமல் அதை வாங்கிட்டார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து போனது முறை முறை வந்து இவர் ரவிக்குமார் வந்து உதயசூரன் சின்னத்தில் நின்றார், இவர் மட்டும்தான் பானை சின்னத்தில் நின்றார்.
ம்
இப்போ ரெண்டு பேருமே பானை சின்னத்தில் நிற்கிற நிலைக்கு அவர் கொண்டு வந்து ஒரு வற்புறுத்தி பண்ணியிருக்காரு. அது காரணம் அவங்க மேலே இருந்த வெறுப்பு தான். அதனால் அவர் திருமாவுக்கு நல்ல அங்கீகாரம் கொடுத்துருக்காரு, பட்டியல் சமுதாயத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறது பொய்.
ம்
அது இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகளுடைய தம்பிகள் பல பேருனுடைய புகைச்சல்ல தான் இருக்காங்க. யார் பேரில்?
ம்
திமுக பேரில். எங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கல. ஏன் ஒரு பையன் வந்து நான் தீக்குளிப்பேன்லாம் சொன்னான்ல, இப்போ அந்த அளவுக்குலாம் அங்கே போய் தான் இருக்குது.
ம் ம்
அதனால் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக வந்து நல்ல அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கிற மனநிலையில் இல்லை.
ம்
அதனால் அவர் வந்து அது பொய். அதற்கு அடுத்தது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவர் கலைஞர் அவர்கள் காலத்திலிருந்தே சரி நாங்கள் வந்து பட்டியல் சமுதாயத்துக்கு அதை பண்ணோம் அதை பண்ணோம்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். அவருடைய காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்து எண்டில் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய துணைத் தலைவராக இருந்த காம்லே அப்படின்னு ஒருத்தர் இங்கே வந்தார். அவர் பிப்ரவரி பதினெட்டு அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பத்து அப்போ அவர் வரும்பொழுது வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஃபண்டெல்லாம் எப்படி ஆயிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணுறார்.
ம்
ஆய்வு பண்ணிவிட்டு அவர் ரொம்ப மன உளைச்சல் ஆகி போய் அடுத்த நாள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு அந்த ப்ரெஸ்ஸில் அவர் வந்து அறிவிக்கிறார். என்னென்னா, நான் வந்து இது வந்து ஒரு சமூக நீதி பாதுகாக்கிற ஒரு அரசு அல்லது மண் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் அது அப்படியே எனக்கு மாறி எதிராக மாறி இருக்குது. என்ன அப்படின்னா, எஸ்சி மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஃபண்டை எடுத்து தான் மனம் போன போக்கில் செலவு பண்ணிட்டாங்க. குறிப்பாக அது என்ன சொல்கிறாருன்னா, இலவச டிவி கொடுத்தாங்கல்ல, அந்த இலவச டிவிக்கு இந்த ஃபண்டை எடுத்து போட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத ஒரு மன உளைச்சலாகி, என்னங்க எங்கள் இந்த ஃபண்டை கொண்டுட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு டிவி எடுத்து கொடுக்குறீங்க, அது இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கொடுக்கறது, அவங்களுக்கு இலவச வீடு கட்டி கொடுக்கறது, இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கறதுக்கு, அவங்களுடைய கல்வி மேம்பாட்டுக்கு, அவங்களுடைய விடுதி கட்டி கொடுக்கறதுக்கு, அந்த பையங்களுக்கு ப படிப்பு மேலே இது பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்டது.
ம் ம்
அதை போய் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு டி இலவச டிவி கொடுத்துட்டீங்க, அது உங்களுடைய அஜெண்டா, அதை நீங்கள் அதை வந்து பண்ணியிருக்கணும், அது உங்கள் ஃபண்டில் எடுத்து போட்டு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனம் நொந்து எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய துணைத் தலைவர் தப்பா இது வந்து தவறான அரசு நடக்குது, பட்டியல் சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு குற்றம் சுமத்துறாரு.
ம்.
அதே மாதிரியே அவங்க இது அவங்க அப்பா இப்போ அண்ணன் ஸ்டாலின் வந்தாருங்க பாருங்க, இவருடைய ஆட்சியில் இப்போ ரெண்டு தடவையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரெண்டு ஆண்டினுடைய ஃபண்டை மட்டும் நீங்கள் எடுத்து பார்க்க சொன்னீங்கன்னா இதில் தகவல் உரிமை சட்டத்தில் நம்ம கேட்டு தான் வாங்கியிருக்கோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு மட்டும் பதினாறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்தது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இங்கே கொடுத்தது.
ம்.
அதில் பத்தாயிரத்தி நானூற்றி அறு நாற்பத்தாறு கோடி செலவே பண்ணலைங்க.
ம்.
இது எப்படி
பத்தாயிரம் கோடி அப்படியே இருக்கு.
செலவே பண்ணலை?
ம்.
நான் போய் கூட கேட்டேன். அதுக்காக தமிழ்நாடு முழுக்க நான் பிஜேபியில் இருந்தப்போ ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையும் பண்ணோம். இப்போ அந்த அளவிற்கு வந்து வந்து இந்த பட்டியல் சமுதாயத்தின் நிதியை ஏன் செலவு பண்ணல?
ம். ம்.
காரணம் என்ன? ஒரு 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 இந்த கணக்கு வழக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா சில திட்டங்கள் போடும்போது கொஞ்சம் குறையலாம்.
ம்.
ஒரு நீங்கள் அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நான் அந்த கணக்கு வச்சுருக்கிறேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐநூறு கோடி அறநூறு கோடி இப்படி வந்து அந்த புள்ளி உரங்களை சரியாக கணக்கில் வந்து உடனே ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு பண்ண முடியாத சூழல் போகலாம், அது ஏற்றம் இறக்கம் இருக்கும். ஆனால் பத்தாயிரம் கோடி அப்படிங்கிறது ரொம்ப அது
இல்லை இல்லை ஊழல் ஏதாவது நடைபெற்றிருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அதை ஊழல் நடந்ததுன்னு இல்லை, அது வேறு ஏதோ அந்த ஃபண்டை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி இருந்திருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
சரி. ஆ.
ஏன் அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு ஃபண்டு வந்ததுங்க. அது பதினாறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி முதல்ல வந்தீங்களா, இப்போ பதினேழு சில்லறை வந்தது, ஒரு ஒரு ஆயிரம் கோடி இன்றைக்கி சேர்ந்தே வந்ததுக்கு.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி எடுத்து இவங்களுக்கு வந்து ஏழாயிரம் கோடி இதுக்கு தேவைப்பட்டது, இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுக்கு.
உரிமை தொகை. ஆ.
அந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுக்கு ஒரு ஆண்டுக்கு இவங்களுக்கு வந்து ஏழாயிரம் கோடி க தேவைப்பட்டிருக்கு. அந்த ஏழாயிரம் கோடிக்கு பண்ணுறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி இதிலேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. இது எஸ்சி ஃபண்டில்.
ம். ம்.
கேட்டால் எஸ்சி உமனுக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் இது உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, நீங்கள் தனி கவனம் செலுத்தி அதுக்கான ஃபண்டை நீங்கள் எடுத்து போடணும்.
ம். ம்.
எஸ்சி எஸ்டி ஃபண்டுங்கிறது அந்த மக்களுக்கு குறிப்பாக அவங்களுடைய டெவலப்மெண்ட்டு கொடுக்கறது, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கொடுக்கறது. நீங்கள் பாருங்கள், இப்போ இங்கே இப்போ சென்னையில் இருக்கிறீங்க, சென்னையில் இருக்கக்கூடிய விடுதி எல்லாத்தையும் எஸ்சி எஸ்டி மாணவருடைய விடுதியை போய் பாருங்கள், என்ன தரம் இருக்குன்னு பாருங்கள்.
ம். ஆமாம்.
அதுக்கு கட்டுறது தானே கொடுக்குறாங்க. அதை அந்த மாணவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்தத்துக்குள்ள கொடுக்குறாங்க.
ம்.
அந்த மாணவர்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. அந்த மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்கணும்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை எம்சி ராஜா அப்போ பட்டியலின கட்டிடம், அதே மாதிரி வந்து கோடம்பாக்கத்தில் இருக்கிற கட்டிடம் கட்டிடம் எல்லாத்துலேயும் உணவு என்பது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
போய் பாருங்கள். ஆ இந்த ஹாஸ்டல் இருக்குது. அந்த அந்த உணவை நீங்கள் சாப்பிடவே முடியாது, தூக்கி எல்லாம் கொட்டுறான் அந்த தம்பிங்க.
ம்.
அப்போ அவ்வளவு தூரம் அந்த இளைஞர்களுடைய ஒன்று நீங்கள் நல்ல ம உங்கள் நல்ல உணவு கொடுத்தா தான் அவன் படிப்புக்கு நல்லாயிருக்கும். அவன் எங்கே போய் படி சாப்பிட்றது?
ம் ம்
அப்போ அந்த அளவுக்கு அந்த பணத்தை வீணாக்கி பாருங்க எடுத்து போட்டு இப்போ நீங்கள் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பட்டியல் சமுதாயத்துக்கு வழங்கப்பட்ட நிதியை முறைகேடாக செலவு செஞ்சு பண்ணினது தான் திராவிட மாடல் அரசனுடைய சாதனை.
ம்
இது வந்து திருமாவளவன் போன்றவர்கள் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கூட கேட்கல.
ம்
நான் பல தடவை அதை கேட்டு நிறைய போராட்டங்கள் பண்ணி இதுக்காகவே எஸ்சிஎஸ்டி ஆணையத்துக்கெல்லாம் கூட புகார் கொடுத்து அதை வந்து நான் கேட்க வச்சேன். இப்போ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து இது திராவிட மாடல் அரசு பட்டியல் சமுதாய மக்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதா இருந்தாலும் சரி, தவறு பண்ணுற ஒரு அரசாக தான் இன்றைக்கி வந்து திராவிட மாடல் அரசு இருக்குது.
சார், அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயில்களை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கூவாகம் போன்ற கோயில்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
ம் ம்
அதுவும் வந்து மூன்றாம் பாலினத்தினால ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
ம் ஆமாம், எல்லாரும் உலக தமிழ்நாடே உத்து பார்க்குற ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம், இந்த ப வரக்கூடிய பல்வேறு பகுதிகள், இந்தியாவும் சரி உலகத்திலிருந்து பல்வேறு பகுதிகள் வராங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக சனாதன தர்மத்தை மீறி அவர்கள் வந்து மிஷனரிகள் உள்ளே நுழைய ஆரம்பித்து விட்டார்களா என்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கிறது. ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க அழகு போட்டி நடத்துவது, அவர்களுக்கான பல்வேறு திட்டங்கள் என்று சொல்லுவது, அவர்களுக்கான செயல்பாடக்கூடிய விஷயங்கள், ப பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து உள்ளே இறங்குகிறது, பணி செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஸோ ஒரு திருவிழா, ஒரு ஆலயத்தின் திருவிழாவை திசை திருப்பி மிஷனரிகளுக்கான ஒரு திருவிழாவாக மாற்றப்படுகிறதோ அப்படின்ற அச்சத்தை பல்வேறு தரப்பினரும் வந்து எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததுக்கும் இப்போதுக்கும் வித்தியா நிறைய வித்தியாசம் வந்துருச்சுங்க.
ம்
நீங்கள் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக விழாங்கிறது ஒரு ஒரு ஆத்ம திருப்தின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதை வந்து கும்பிடுவோம், ஒரு இறைவன் வணங்குற அந்த தன்மையோட.
ம்
இப்போல்லாம் அது ஒரு பெரிய வந்து கேளிக்கையாக மாறிடுச்சு.
ம்
இப்போ நீங்கள் அண்மையில் கூட வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க, திருமண நிகழ்ச்சிகளை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கூட இப்போ நீதிமன்றம் கொடுத்ததை பார்த்துருப்பீங்க. அதாவது திருமணங்கிறது ஒரு முறையான அந்த சடங்குகளோடு இருக்கணும் அப்படின்னு முறையாக கொடுத்துருப்பாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கி எல்லாம் வெறும் பிரியாணி போட்டுக்கிட்டு அதை வந்து ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு கேளிக்கை பார்த்துக்கிட்டு அப்படி மாதிரி அதை திருமணத்தை மாற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க.
ம்
அது மாதிரி தான் இன்றைக்கி எல்லா இந்த விழாக்களும் கூட மா மாற்றிட்டாங்க. அது குவாகம் விழாங்கிறது அது ஒரு பெரிய புராண கதையோட சம்மந்தப்பட்ட ஒரு விழா.
ஆமாம், அர்ஜுனன் சம்மந்தப்பட்ட கதை.
ஆ அந்த அந்த பெண்ணும் இல்லாத ஆணும் இல்லாத அந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் வந்து அந்த பண்ணின ஒரு விஷயம். அதை அன்னைக்கு இருந்தவங்க அந்த பாரம்பரியத்தோட அதனுடைய விழாவாக மக்களுக்கு தெளி தெரியப்படுத்துகிற ஒரு விழாவாக அதை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு, அதை வந்து நீங்கள் மிஷினரி மட்டும் இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி கார்பரேட்டு அதை எப்படி எப்படிலாம் அதை வந்து வேறு மாதிரி கொண்டுகிட்டு போகலாம், திசை திருப்பலாம் அந்த மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரிங்க சக்திகள்லாம் இப்போ நீங்கள் உள்ளே போய் அதை வந்து அவங்களே மாற்றுறாங்க. உங்களுக்கு அவங்கள ஒரு ஒரு குரூப் குரூப்பாக இருப்பாங்க. அவங்கள அந்த குறிப்பாக அந்த திருநங்கைகளாக இருக்கிறவங்கெல்லாம் குரூப்பாக இருப்பாங்க. அவங்கள மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அவங்கள சுய உதவி குழு மாதிரி ஆரம்பித்து அவங்க வழியாக உள்ளே பூந்து இதை கெடுக்கிற அந்த போக்கு இப்போ துவங்கிடுச்சு. அது வந்து குவாகம் மட்டும் இல்லைங்க, இது மாதிரி பல இடங்களில் இந்த திருவிழாக்கள். நீங்கள் நான் வந்து பட்டியல் சமுதாயத்தினுடைய பல பகுதிகளுக்கு நான் போகிறேன். பட்டியல் சமுதாயத்தில் கூட வந்து இருக்கக்கூடிய பல்வேறு கோயில் திருவிழாவுகளையும் இந்த மாதிரி கலாச்சார பண்பாடுகள் வந்துருச்சு. அங்கே வந்து ஆட்டம் போடுறது, பாட்டு, ஒரு மாதிரி, அதாவது அந்த ஆன்மீகத்தன்மை இல்லாமல் ஒரு கேளிக்கையாக மாத்திர, ஆன்மீகத்தை மாறி கேளிக்கையாக மாற்றுற ஒரு போக்கு வந்திருக்கு. நீங்கள் அண்மையில் கூட பார்த்துருப்பீங்க, இந்த தெருவிலே வந்து சில விழா விழாக்கள் நடத்தி இது பண்ணாங்க பாருங்க, வந்தது பாருங்க.
ஆமாம், அதில் கூட பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது.
அது ஆ ஆமாம், அந்த மாதிரியான நிலை இப்போ அது அதுக்காக விழாவாக மாறிடுச்சுங்க.
போதைப் பொருட்கள்லாம் விநியோகிக்கப்படுது செய்திகள் வந்துச்சாமா.
அதாவது அங்கே வந்து நீங்கள் ஆ street festival அது அதே மாதிரி தான்.
Street festival. ம் ம்
உங்களுக்கு இந்த இந்த கல்ச்சர் எங்கே பாருங்கள், உங்களுக்கு கடந்த காலங்கள்லாம் நீங்கள் நாம் நம்ம காலங்கள்லாம் இருந்ததுங்க. அப்பவும் இது மாதிரி விழாக்கள் நடந்தது. அதெல்லாம் ஒரு ஆன்மீகமாக ஆத்ம திருப்தியாக நடந்தது. இன்றைக்கி அது எல்லாத்தையுமே ஒரு கேளிக்கை வேறு மாதிரி, அதாவது வெஸ்டர்ன் கல்ச்சர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இணைஞ்சு இங்கே வீணாக்கியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க கலாச்சார பண்பாட்டு சீரழிவுங்க. இதுக்கு வந்து இந்த திராவிடம் தான் மாடல் அரசு இருக்குங்கள, இவங்களுடைய அந்த அணுகுமுறையும் அவங்களுடைய வழிகாட்டுதலும் அவங்களுடைய காரணம்.
ம்
இதை வந்து சரியாக பண்ணும் ப இது மாதிரிக்கெல்லாம் அவங்க தடை விதிச்சிருந்தாங்கன்னா அது நடக்காது.
ம்
உங்களுக்கு போதைப் பொருள்லாம் அப்புறம் மிங்கிள் ஆகுறது, அதுக்கு நடக்கணும்னா இந்த மாதிரி கேளிக்கையாக போகும்போது தான் அது நடக்கும். அப்போ அப்போ அதுக்காக தான் இந்த மாதிரியான தளத்தில் உருவாக்கிறாங்க. எனவே திராவிட மாடல் அரசு உருவானதுக்கு பிறகு, வந்ததுக்கு பிறகு இது மாதிரி நம்முடைய பாரம்பரிய கலாச்சார பண்பாடுகளை சீரழிக்கிற போக்கு குவாகம் மட்டுமல்ல, பல்வேறு இடங்கள்லையும் இது உள்ளே வந்துருச்சுங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த திராவிட மாடலில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மூன்றாம் ஆண்டு சாதனை தற்பெருமையாக சொல்லியிருக்கார் இல்லையா, நான் அதை செய்திருக்கோம், பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறோம் என்ற வகையில் வந்து பல்வேறு நிகழ்வுகளை பற்றி பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து நேற்று அவர் தந்தையோட சமாதியெல்லாம் வந்து அஞ்சலியெல்லாம் செலுத்தி நான் வந்து முதல்வரில் சிறப்பாக செயல்படக்கூடிய முதல்வராக இருந்திருக்கேன் எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மூன்றாண்டு கால சாதனை எப்படி பார்க்குறீங்க? பட்டியல மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இது எப்படி ஒரு சாதனையா இல்லை சோதனையா?
அதாவது அவங்க ஐநூற்றி இருபது வாக்குறுதிக்கு மேலே கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க எந்த சாதனையை செஞ்சாங்க அப்படின்னு பட்டியலை போடணும். அந்த நீங்கள் ஏற்கனவே அவங்க இப்போ மாட்டிக்கிட்டாங்க தேர்தல் நேரத்துலாம் கூட. அப்புறமா நீங்கள் வந்து லிப்ஸ்டிக்லாம் போடுறீங்கல்ல அப்படின்னு நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறதுல தான் நீங்களாம் பண்ணீங்கன்னு அந்த அளவு கேவலப்படுத்தினது தான் இங்கே வந்து நடந்திருக்கு.
ஆமாம், ஓசி பஸ்ஸு.
ஆ ஓசி பஸ்ஸு இப்படி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினது தான் இவங்க நடந்திருக்கே தவிர எந்த இடத்துலையும் இவங்களுடைய வாக்குறுதியை நான் நிறைவேற்றிருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள்.
ம்
காவிரியில் என்ன தண்ணி வந்துருச்சா?
ம்
இந்த தண்ணி உங்களால் கொண்டு வர முடியல, இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு கிடக்கு. அப்போ என்ன நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்துருக்கிறீங்க? உங்கள் ஆட்சி மூணு ஆண்டு வர எல்லாருக்குமே கண்ணீர் தான் இங்கே வந்திருக்கு.
ம்
இந்த தேர்தலில் நாங்கள் அதை பார்த்தோம். திமுகவை ஓட ஓட சில இடங்கள்லாம் விரட்டின வரலாறுகள் நாம் இப்போ அந்த தேர்தல் பிரச்சாரங்கள் போது நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். அப்போ இந்த மூன்று ஆண்டுகள் சாதனைன்னு சொல்ல முடியாது, வேதனைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு நீங்கள் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை.
ம்
நிறைவேற்றாத அரசாக தான் இது இருக்குது. எந்த கோரிக்கையும் நிறைவேற்றலை இவங்க. அதே மாதிரி நீங்கள் பட்டியல் சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளுக்கு இவங்க வந்து என்ன அவங்க என்ன கோரிக்கை வச்சு இவங்க என்ன நிறைவேற்றிருக்காங்கன்னு ஏதாவது ஒரு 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 விஷயத்தை சொல்ல சொல்லுங்கள். இன்றைக்கும் அந்த மக்களுக்கு என்ன வேதனையோ அப்படியே தான் தொடருது. பட்டியல் சமுதாயத்துக்கும் அவங்களுடைய ஃபண்டை ஏமாத்துனது தான் மிச்சம். அவங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டம் நான் கொடுத்தேன்னு சொல்ல சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து படிப்புக்கு இதான் கல்வி கடனை நீக்கிறேன்னு சொன்னாங்க. நான் உட்பட இப்போ என் பொண்ணுக்கே கல்வி கடன் நாங்கள் இன்னும் கட்டிட்டு தான் இருக்கோம். அப்போ அந்த மாதிரி நீங்கள் எங்கே ஒன்றும் தள்ளுபடி பண்ணலையே. அப்போ பட்டியல் சமுதாயத்துக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய பாதுகாவலனாக இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்குமே நீங்கள் பாதுகாவலனாக இல்லை. தமிழ் சமூகத்தை ஏமாற்றுகிற ஒரு அரசாக தான் இந்த மூன்றாண்டு இவங்க பண்ணின இந்த அரசு இருக்க தவிர மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
பட் அவர் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும்போது கல்வி அது வந்து அடிப்படை மாணவர்கள் வரைக்கும் சென்றிருக்கின்றது. பல்வேறு மாணவர்கள் வந்து தங்கள் சாதனை படித்திருப்பதாக பேட்டியெல்லாம் அளித்திருக்கிறார்கள். ஸோ நான் முதல்வன் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி பொக்கிஷமாக மாணவர்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ கல்வியில் வந்து தமிழகத்தை முன்னேற்றுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திராவிட மாடல் அரசு செய்கிறதானே பார்க்க முடியுது அவர் சொல்கிறத பார்த்தா.
என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு பட்டியல் போடணும்.
ம்
கல்வி தரத்தை எந்த மாதிரி உயர்த்தியிருக்கிறோம், அவங்களுக்கு என்னென்ன மாதிரி அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பாருங்கள். அங்கே மாணவர்களுக்கு நீங்கள் நேற்று சில மாணவர்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ சொல்கிறான், மாணவர்கள்ட்ட வந்து ஒன்பதாவது பத்தாவது படிக்கிறவன்கிட்ட கூட கஞ்சா இருக்குன்னு சொல்கிறான்.
ம்
அப்போ மாணவர்கள்ட்ட நீங்கள் முன்னேற்றலை, மாணவர்களை வீணடித்தது சீரழித்த ஒரு போக்குக்கு நடந்திருக்கு. அவங்களுடைய கல்வித்தரத்தை நீங்கள் பெருசாக வந்து உயர்த்திட்டோம் அப்படிங்கிற இதுவங்க இயல்பாகவே நம்முடைய பெற்றோர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்க மேலே வரணும் மேலே வரணுங்கிற வெளிப்பாட்டிலிருந்து வந்திருக்கே தவிர நீங்கள் பண்ணி அவங்க வரல. நீங்கள் என்ன மாதிரி உதவி செஞ்சுருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், பட்டியல் போடும். எதுவுமே பண்ணலையே, பண்ணாமல் எப்படி கல்வித்தரம் மேலே வந்திருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியும்? அதெல்லாம் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு வந்திருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களும் அதை சார்ந்த ஏற்கனவே அரசு இவங்க மட்டும் இல்லை, ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலையும் கூட பல்வேறு விஷயங்கள் வந்து செஞ்சாங்க. குறிப்பாக இப்போ மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தாங்க, நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்க? சைக்கிள் கொடுத்தாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்
இதெல்லாம் அந்த ஆட்சியில் நடந்தது. மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்கு அவங்களுடைய படிப்பு உதவிக்கு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றினாங்க. அம்மா ஆட்சியில் சரி, அவர் தலைவர் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியிலும் சரி, பல்வேறு விஷயங்கள் நடைமுறைப்படுத்தினாங்க. நீங்கள் வந்து எல்லாத்தையும் தடுத்துருக்கிறீங்களே, அதையெல்லாம் கொடுக்க மறுத்துருக்கிறீங்களே. அதே மாதிரி கல்வி கடன் அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி கல்விக்கு நீ என்னென்ன மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்கள முன்னுக்கு கொண்டு வந்துருக்கீங்க? இல்லை. ஆக இது மாதிரி நான் பட்டியல் போட முடியும், புள்ளி விவரங்களையும் சொல்ல முடியும். மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிய அளவுக்கு பங்களிப்பு செலுத்தினாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இவங்க எல்லாமே எப்படியாவது தங்களுடைய அந்த திராவிட மாடல் அரசுங்கிற பேரில் அதை எப்படி திணிக்கலாம். இவருங்க இப்போ கருணாநிதி அவருடைய பாடத்திட்ட, அவருடைய வாழ்க்கை வரலாறு பாடத்திட்டம் இப்படித்தான் இந்த மாதிரி தான் உங்களுடைய போக்கு இருக்க தவிர உள்ளபடியாக அந்த மாணவர்களுக்கான முன்னேற்றத்துக்கான திட்டங்கள், அவங்களுடைய முன்னேறுவதற்கான பாடத்திட்டங்கள் ஏதாவது பண்ணிருக்காங்கன்னா அது இல்லை. அப்போ முழுக்க முழுக்க உங்களுடைய நலனையும் உங்களை வந்து விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக போக்கு தான் இது நடந்திருக்கே தவிர மாணவர்கள் எந்த வகையிலும் முன்னேற்றத்துக்கு நீங்கள் வழிவகுக்கலை அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் செல்வ பெருந்தகை அவர்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து நன்கு நண்பர், நல்ல நண்பர், டிபிஐ காலத்துலேருந்து உங்களுக்கு நண்பராக இருப்பார் இல்லையா?
ஆமாம், நல்ல நண்பர் தான். ஆமாம் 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 நண்பர் நண்பர் தான்.
அவர் வந்து இப்போது நேற்று கூட போகும்போது காமராஜ் சமாதியில் வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு இந்த சமாதியெல்லாம் சரியாக பாதுகாக்கப்படுவதில்லை, பேணி காக்கப்படுவது கிடையாது, ஆனால் ஜெயலலிதா சமாதியெல்லாம் பா பேணி காக்கப்படுதுன்னு சொல்லிட்டாரு. அவர் நைஸாக திமுக க கருணாநிதி அவர்களோட சமாதியை பற்றி சொல்லவில்லை. ஸோ இவர் வந்து திமுக அரசை குற்றம் சாட்டுகிறாரா, இல்லை ஜெயலலிதாவின் சமாதி நல்லா இருக்குன்ற விஷயத்தை சொல்ல வருகிறாரா? எப்படி இதை பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, எனக்கு நல்ல நண்பர் தான் அவர்.
ம்
அவர் இன்றைக்கி வந்து ஒரு தலைவராக பொறுப்படுத்து ஒரு பட்டியல் சமுதாயத்தில் வளர்ந்துருக்கிறது உள்ள ஒரு ஒரு பெரிய பெருமை தான்.
ம்
ஆனால் அதே சமயம் அப்போ அவர் சொன்ன விஷயம் வந்து திமுகவை வந்து சாடுறாருன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவர் பேரில் திமுகவினுடைய இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அது எல்லாத்தையும் அவரும் பார்க்குறாரு தானே.
ஆமாம்.
பார்க்கும் பொழுது திமுக வந்து இதை வந்து சரியாக செய்யலை அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு.
ம்
ஆனால் ஒரு வகையில் வந்து அவர் திமுகவை பகைச்சிக்க மாட்டார்.
ம்
ஆனால் அதே சமயம் சுட்டி காட்டி ஆகணும். அந்த வகையில் வந்து நீங்கள் ஒப்பிட்டு சொன்னால் தானே பண்ண முடியும். அதனால தான் அம்மையார் அவருடைய சமாதியெலாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படி சுட்டி காட்டும் போது தான் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த சுருக்குன்னு குத்தும். அப்போ அதை அவர் சொல்கிறாரு, அப்போ நம்ம இதை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அர்த்தத்திலிருந்து அவர் சொல்கிறார். அது வந்து முழுக்க திமுகவை மறைமுகமாக ஒரு சாடல் பண்ணுறாரு அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
ம் இப்போ சட்டம் ஒழுங்கு அப்படின்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல இடத்துல கொலை கொள்ளை நடந்துட்டு இருக்குது. திருநெல்வேலியில் காங்கிரஸோட மாவட்ட தலைவரே வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற சம்பவம்.
இந்த வருங்க பட்டிருக்காரு, இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அவன் இன்னும் தேடிட்டு இருக்காங்க, குற்றவாளியை தேடிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு.
தற்கொலையா கொலையா அப்படின்னு சொல்வதற்கே இரண்டு மூன்று நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமாம் ஆமாம்
அவர் காங்கிரஸ்குள்ளேயே பலரும் வந்து அவர்கிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க, அதனால் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம்
ஸோ தமிழகத்தில் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இரண்டாவது, போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்தப்படுவது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இந்த செயல்பாட்டில் அரசு எப்படியெல்லாம் தடுமாறுதுன்னு பார்க்குறீங்க?
இல்லை, காவல்துறையை வந்து இவங்க இவங்க கண்ட்ரோலில் இல்லை.
ம்
அது என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறை வந்து தன்னிச்சையாக அவங்க இஷ்டத்துக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு சில அதிகாரிகளுக்கு கொடுக்கணும்.
ம்
முழுக்க இந்த கட்சிக்காரங்களே க சட்டம் ஒழுங்கை எடுத்துக்கிறாங்க.
ம்
ஓ அவர் யா விடாத, இதை இப்படி பண்ணாத, அடுத்து வந்து இப்படி பண்ணாத. அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய வன்முறை ஆளர்கள்லாம் இப்போ வந்து மேலே வந்துட்டாங்க.
ம்
ஒன்றும் வேணாங்க. இப்போ இந்த சென்னை எடுத்து இப்போ நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே சென்னையில் என்ன நடந்துன்னு எடுத்து பாருங்கன்னா, அது வெடிகுண்டு வீசி, அதாவது வாகனத்தில் போன ஒருத்தர் ஒருத்தர் போகிறாருன்னா அவர் உடனே வெடிகுண்டு வீசி நிலகுலையை வச்சு வெட்டுறான் போய்.
ம்
இங்கே வண்டலூரில் நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து இவருடைய இது என்ன மாதிரி போகுது, இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவருடைய கொலை என்ன மாதிரி போச்சுன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி கொலை, அங்கே அந்த மாதிரி கொலை. இப்போ சட்டம் ஒழுங்கு நாங்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே வரப்போகிறதுன்னு தெரிஞ்ச உடனே பல பேர் எங்கிட்டலாம் சொன்ன கதை என்னென்னா, சாதாரணமானவங்களும் சரி பொதுவான எல்லாருமே, ஒரே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம்னு சொல்ல முடியாது, எல்லா மக்களுமே சொன்ன வார்த்தை, திமுக வந்துருச்சு சொன்னால் ரவுடிசம் வந்துடும், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும், எங்கே பார்த்தாலும் வன்முறையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ நடைமுறையாக இருக்குது.
ம்
பாருங்கள், எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி வன்முறை, அப் அதுக்கடுத்து போதைப் பொருள், இந்த ரெண்டும் கலந்துருது. நீங்கள் ஒரு தனி நபர்களுக்கே இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கே பாதுகாப்பற்ற நிலை உருவாயிருக்கு. அப்போ இதை வந்து யார் பார்க்கணும்? சட்டம் ஒழுங்கு காவல்துறை தான் செய்யணும். காவல்துறையினுடைய கையெல்லாம் நீங்கள் கட்டி போட்டு வச்சுருக்கீங்கிற மாதிரி இப்போ எல்லோரும் நினைக்கிறாங்க. அவங்களுடைய ஃப்ரீயாக நீங்கள் விடலை. ஆகினால தான் இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிடுச்சு. நாங்கள் நாங்கள் நம்ம நீங்களும் எல்லோரும் நம்ம பார்த்துருக்கோம், அம்மையாருடைய ஆட்சியில் ஒரே ஒரு ரவுடி வந்து நான் ரவுடின்னு சொல்ல முடிஞ்சுதா?
ம்
ஏன்னா ரவுடின்னா போச்சு, இங்கே என்கவுண்டர் ஆகிடும் போ நம்ம போ அப்போ முடங்கி கிடந்தாங்க. அது நாங்கள் ரவுடியே இல்லைங்கன்னு அவனும் வந்து கொக்கரிச்சாங்க, எனக்கெல்லாம் இல்லைங்க, ஐயோ என்னை விட்டுருங்க, நான் அப்படிலாம் இல்லைங்க, அந்த நிலை இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தாங்க. அதே மாதிரி அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆட்சியிலையும் கூட பார்த்தீங்கன்னா யாரும் வந்து அந்த மாதிரியான வன்முறை பெரிய அளவுக்கு நடக்கலை. ஆனால் திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு நாங்கள்லாம் கூட இப்போ வெளியே போக முடியல. இப்போ என்னையே வந்து ஒரு இடத்துல மறிச்சிட்டாங்க. அரியலூர் மாவட்டத்தில் என்னையே மறிக்கிறான், போலீஸும் அது கூட வந்துச்சு, உடனே அது அப்புறம் இது பண்ணாங்க. இப்போ அந்த அளவுக்கு இருக்குது. ஏன் வீடு அடித்து தாக்கப்பட்டதை உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த அளவுக்கு வன்முறை. இரவில் நான் போய் அங்கே, அதாவது நீங்கள் ஜனநாயக ரீதியான ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளணும், கருத்தியல் ரீதியாக.
கருத்தியல் ரீதியாக, ஆமாம்,
அந்த கருத்தியலை கருத்தியலாக எதிர்கொள்ளணும். நாங்கள் வைக்கிற குற்ற, நீங்கள் என் பேரில் குற்றச்சாட்டு வச்சிங்க, நான் உங்கள் பேரில் குற்றச்சாட்டு வைக்கிறேன். திரும்ப என் பேரில் விமர்சனம் பண்ணார், நான் அம்மா அவரை விமர்சனம் பண்ணேன். அந்த விமர்சனத்தோடு இருக்கணும். அதை தாண்டி வீட்டு மசில் பவர் காட்டுறான், வந்து அடிக்கிறான். இப்போ போலீஸ் என்ன பண்ணுது? இப்போ அவன் இன்னும் ஒருத்தனை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணாங்க, மீதி பேர் அரெஸ்ட் பண்ணலை. அதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும், இது எனக்கு மட்டும், இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே, ஒவ்வொரு தலைவர்களுக்கும் சரி, பொதுவான பொது வாழ்க்கையில் இருக்கவங்களும் சரி, அல்லது நிறுவனமாக நடத்துபவர்களும் சரி, கல்வி நிறுவனம் நடத்துவங்களுக்கே மிரட்டலுங்க. இப்படித்தான் இன்றைக்கி இருக்க சட்ட ஒழுங்கு இருக்குது. இது திராவிட மாடல் அரசு பொறுப்பெடுத்ததுக்கு பிற்பாடு தான் இந்த மாதிரியான போக்கு வந்திருக்கு. எனவே இந்த திராவிட மாடல் அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிவிட்டதுங்கிறது தான் என்னுடைய வாதம்.
கண்டிப்பாக சார். உங்களோட பள்ளிங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
மகிழ்ச்சி. வணக்கம். வணக்கம்.
நேரிலே மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.